அருளும் பொருளும் தரும் குரு பகவான் மந்திரங்கள். திருவருளை பெற வேண்டுமானால் குருவருள் நிச்சயம் வேண்டும். அனைத்துக்கும் ஆதாரமாக திகழ்வது குருவருள்தான். குருவே சகலம், குருவே பரிபூரணமானவர். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு, சொந்த வீடு என வாழ்க்கையின் முக்கிய தருணங்களுக்கு குரு பகவானின் அருளும் பார்வையும் மிக அவசியம். குரு பகவானின் மந்திரங்களை உச்சரித்து அவரது அருளை பெறுவோம்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணுः குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுः குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
குரு காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத் வஜாய வித்மஹே குருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஓம் ரிஷபத் வஜாய வித்மஹே குருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத்.
மறைமிகு கலைநூல் வல்லோன் வானவர்க் கரசன் மந்திரி நரைசொறி கற்பகப் பொன் நாட்டினுக் கதிபனாகி நிறைதனஞ் சிவிகை மன்னி நீடுபோகத்தை நல்கும் இறையவன் குரு வியாழனிரு மலர்ப்பாதம் போற்றி. மறைமிகு கலைநூல் வல்லோன் வானவர்க் கரசன் மந்திரி நரைசொறி கற்பகப் பொன் நாட்டினுக் கதிபனாகி நிறைதனஞ் சிவிகை மன்னி நீடுபோகத்தை நல்கும் இறையவன் குரு வியாழனிரு மலர்ப்பாதம் போற்றி.
கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆறு அங்கம் முதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத் தொடக்கை வெல்வாம். கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆறு அங்கம் முதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத் தொடக்கை வெல்வாம்.
தேவனாம்ச ரிஷினாம்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேசம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். தேவனாம்ச ரிஷினாம்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேசம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். குருவின் கருணை வாழ்வை வளப்படுத்தும். குரு மந்திரம் உச்சரித்தால் உள்ளம் ஒளியால் நிறையும். Like, share and subscribe. குரு அருள் பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.